Hello friends, welcome back to Pranesh Real Estate. நம்மளுக்கு ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பட்ஜெட்டில் வருமானம் தரக்கூடிய அளவில் நம்மளுக்கு வந்து ஊரை ஒட்டி பஸ் போகிற ரோட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு ஒரு 2 ஏக்கர் தோட்டமானது கிணறு மற்றும் போர் இலவச மின்சாரத்தோடு நம்மளுக்கு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நல்லா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த இடமானது எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இதோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஒன் பை ஒன்னாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ள வர நியூ வியூவர்ஸ் அண்ட் பையர்ஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராகவே நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு ஏற்ற மாதிரி இடமா இருந்தால் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு குறைஞ்ச விலையில் நான் உங்களுக்கு வந்து முடிச்சு கொடுக்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நான் சொன்ன அந்த 2 ஏக்கர் தோட்டமானது. இந்த தோட்டம் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் அதிகாரிப்பட்டிக்கு நியர்பையாக நம்மளுக்கு ஊரை ஒட்டி பஸ் போகிற ரோட்லேருந்து வெறும் 200 மீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுக்கு இந்த தோட்டமாக நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஃபுல் ஃபென்சிங் வசதியோட இந்த 2 ஏக்கர் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் போட்ட மாதிரி இருக்குது. இதுக்குள்ள என்ன விவசாயம் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா இப்போ தான் பார்த்து உங்களுக்கு தென்னங்கன்று வச்சுருக்காங்க. தென்னங்கன்று ப்ளஸ் மாங்கன்று வச்சு மாங்கன்றானது 4 வருஷம் மரமாகவும் நம்மளுக்கு இப்போ வந்து கரண்டில் பார்த்தீங்கன்னா காய்ச்சிக்கு இருக்கக்கூடிய மரமாகவே நம்மளுக்கு இருக்குது. இப்போ தான் இது ஃபுல்லாக அண்ட் ஃபுல்லு ஈல்டு கொடுத்து ஒரு 15 நாளைக்கு முன்னாடி தான் மாங்காயை ஃபுல்லாக உடச்சி நம்மளுக்கு மார்க்கெட்டுக்கு சேல்ஸ் பண்ணியிருந்தாங்க. நம்மளுக்கு கேட் போட்டு ஃபுல்லாகவே ஃபென்சிங் போட்டு நான் ஊர் ஒட்டி நல்லா பாதுகாப்பான முறையில் நம்ம வந்தால் தங்குற மாதிரி ஒரு ஓட்டு வீட்டோடய நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அந்த ஓட்டு வீட்டையுமே வீடியோ காமிச்சிருப்பேன், நீ பார்த்துருப்பீங்க. இது போக பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு 10 மரம் பெரிய மரம் தென்னை மரம் காய்ச்சிருக்க மரம் இருக்குது. அந்த வீட்டை பார்க்குறீங்க பார்த்தீங்களா, அது ஃபுல்லாகவே 10 மரம் தென்னை மரம் இருக்குது, காய்ச்சிருக்க மரம். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து வாழை போட்டிருந்தாங்க. வாழை ஊடு பயிர் போட்டு எடுத்திருந்தாங்க. அதில் ஒரு சில வாழையுமே இன்னும் இருக்குது. அதே மாதிரி வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ வீடியோவில் காட்டுறேன் பார்த்தீங்களா, இது கிணறுங்க. கொஞ்சம் செடி மேலாக இருக்கனால நம்ம வந்து கிளியரன்ஸ் எடுக்க முடியல. அது தண்ணி தெரியுது பார்த்தீங்களா, அந்த கிணறு நல்லா ஆழமான கிணறு, நல்லா அகலமாகவும் கிணறானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. நம்ம ஊரை ஒட்டி இருக்குது. பஸ்ஸு போகிற ரோட்டுக்கு பக்கத்தில் இருக்குன்னா நம்மளுக்கு வந்து போக்குவரத்துக்கு எந்த ஒரு சிரமமும் கிடையாது. நம்ம போனால் தங்குற மாதிரி ஒரு சின்ன ஒரு ஓட்டு வீடுமே இருக்குது. A to Z full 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 ஃபெசிலிட்டிஸோட இந்த இடம் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இந்த இடத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 ஏக்கர் 1 ஏக்கர் பக்கமே பார்த்தீங்கன்னா எம்டியாக கிடக்கு. அதில் வாழை போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் இருக்கும். 6 மாதத்துக்கு முன்னாடி வாழை போட்டிருந்தாங்க. இப்போ வந்து எம்டியாக தான் இருக்குது. அதில் நீங்கள் வேணால் நீங்கள் தென்னங்கன்று வச்சுக்கலாம், இல்லைன்னா மாங்கன்று வச்சுக்கலாம், இல்லை வாழை இந்த மாதிரி ஏதாவது விவசாயம் பண்ணிக்கலாம். தண்ணியை பொறுத்தவரைக்கும் நம்ம இடத்து பக்கத்துலேயே ஒரு சின்ன குளமானது இருக்குது. மழை காலத்தில் வந்து அந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி நல்லா ஓரளவுக்கு நம்பி இருக்கும். அதனால் வந்து நம்மளுக்கு வெயில் காலத்துலேயுமே நம்மளுக்கு கிணத்துல வந்து அந்த குளத்துல இருக்க தண்ணியானது நமக்கு ஊற்றாவே நம்ம கிணத்துலேயே கிடைக்குது. அதனால் உங்களுக்கு தண்ணி பிரச்சனை கிடையாது. உங்களுக்கு இபி சர்வீஸ் இருக்குது, கேணி இருக்குது, போர் இருக்குது, வீடு இருக்குது. உங்களுக்கு வருமானம் தரக்கூடிய அளவில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உள்ள மாமரத்தில் பார்த்திங்கன்னா மாங்கன்றில் ஃபுல்லுன்னு பார்த்திங்கன்னா காயுமே வந்துருக்கு.
இது போக ஒரு 5-6 பலாமரம் வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு கண்டாவே இருக்குது. இந்த இடத்த பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து விசிட் பண்ணுங்கள், உங்களுக்கு கட்டாயம் பிடிக்கும். இந்த இடத்துக்கு கேட்கக்கூடிய விலையும் பார்த்தீங்கன்னா மொத்தமாக சேர்த்து இந்த 2 ஏக்கரும் சேர்த்து 50 லட்ச ரூபா வந்து விலை கோட் பண்ணுறாங்க. விலை நெகோசியபிள் தான். 50 லட்ச ரூபா கீழே குறைச்சி பேசிக்கலாம். 40 to 45, 40 to 50 இந்த ரேஞ்சில் இது முடிய வாய்ப்பு இருக்குது. விலை வந்து 50 லட்ச ரூபா மட்டும் சொல்லியிருக்காங்க. விலை குறைச்சிக்கலான்னு இருக்காங்க. நேரடியாக வந்து இடம் பாருங்கள், இடம் கட்டாயம் பிடிக்கும், விலை குறைச்சி பேசிக்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா கூடுதல் தகவல் ஏதாவது வேணும், இல்லை வேறு ஏதாவது தெரிஞ்சுக்கணும் அந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து நம்ம சேனல் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் நேரடி விசிட்டிங்கும் சரி சிட்டிங்கும் சரி ரெண்டுமே நான் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வீடியோ பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் உங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வீடியோ நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம ரெகுலராகவே டெய்லியுமே காலையில் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம வீடியோ போடுறோம். நம்ம 7 லட்ச ரூபாயிலேருந்து 30 லட்ச ரூபா வரைக்குமே நம்ம ஏரியா வாரியாக நம்ம வந்து இடம் எடுத்து நம்மளுக்கு போட்டுக்கிருக்கோம். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு தொடர்ந்து சேனலை பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற விலையில் வந்து நம்ம சேனலில் வீடியோ வரும்போது நீங்கள் நம்ம சேனலுக்கு நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. இப்போ போடுற நம்ம லேட்டஸ்ட்டாக போட்ட எந்த ஒரு இடமே கிடையாது. தொடர்ந்து சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.